ஹாய், ஹலோ, வணக்கம். This is Jayashree. Welcome back to my channel Pretty Dream Fashion. So நான் இப்போ தான் வந்து saree pre pleat பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஒரு லேஸ் வந்து நான் ரெடிமேடாக வந்து ஷாப்பில் வாங்கி அட்டாச் பண்ணது. இதோடைய ப்ரைஸ் சம்திங் 160 அந்த ரேஞ்சில் இருந்துச்சு. சில சேரீலலாம் வந்து நமக்கு அந்த லேஸ் வந்து இருக்காது இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த லேஸ் வந்து நான் ரெடிமேடாக நான் வந்து சில சாரீக்கெலாம் வந்து வாங்கி அட்டாச் பண்ணிப்பேன். லக்கிலி நான் போன டைமில் எனக்கு மேட்சிங்காக உடனே டக்குன்னு கிடச்சதுனால நான் வந்து வாங்கிட்டேன் இந்த லேஸை. அதை வந்து நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம், அதில் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ப்ரீ ப்ளீட் வந்து ஒரு 3 டேஸ்க்கு பிஃபோராக நான் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். என்னோட நான் அயன் பாக்ஸ் வச்சேன், அது ஏதோ ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால இந்த ஸ்டீமர் தான் யூஸ் பண்ணேன். ஸோ பேக் சைடில் இந்த மாதிரி வாட்டர் வந்து போட்டுட்டா இந்த மாதிரி தான் நமக்கு சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டீமர். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 சம்திங் இருந்துச்சு. நான் இதோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் இந்த ஸ்டீமர். ஸோ இந்த சாரீக்கு நான் இந்த ஸ்டீமர் வச்சு தான் வந்து அயன் பண்ணேன். ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. பட் இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப ஹார்டான சாரீ இல்லை, ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ தான். ஸோ எனக்கு ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. ஸோ நான் ஈஸியாக வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். ப்ரீ ப்ளீட் ப்ராப்பராக பண்ணியிருக்கேனா என்னன்னு தெரில, பட் ஏதோ இந்த அளவுக்கு கொஞ்சம் வந்துச்சு. எனக்கு கட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வந்து பண்ணுவேன். அந்த மாதிரி தான் நான் மடிச்சும் வைப்பேன். மேபி கஸ்டமர்ஸ்க்கு நமக்கு ப்ராப்பராக பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் நானே தான் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் வந்து க்ரியேட் பண்ணி போடணும்னு ஆசை. பட் அதுக்கு நான் டைமே இல்லை. பட் இது வந்து எங்கள் வீட்டு ஒரு ஃபங்க்ஷனுங்கிறதுனால நான் இந்த பிளான் வந்து போட்டிருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இந்த ஒரு ஃபுல் ஒர்க் பண்ணி இந்த ப்ளவுஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ப்ளவுஸு. ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா வந்து என்னுடைய அண்ணன் பொண்ணுக்கு வந்து காது குத்தியிருந்தாங்க. மொட்டை அடித்து காது குத்தல் ஃபங்க்ஷன். ஸோ அதுக்காக தான் வந்து நான் ரெடி ஆகிட்டுருக்கிறேன். ப்ரீ ப்ரிப்பேராக இந்த பிளான்லாம் போட்டுட்டு இருந்தேன். இந்த ஒரு ப்ளவுஸ் ஆக்சுவலி நான் ஒரு 3 வீக்ஸாக வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். மேபி 1 வீக்கில் முடிச்சிடலாம். பட் நான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து பண்ணிகிட்ருக்கிறேன். பயங்கரமாக பேக் பெயின் இருக்கும் இது. ஸோ நானே வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஃபைனல் லுக் எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஃபுல் ஒர்க் பண்ணுறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ப்ளவுஸு. நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன் எனக்கு இந்த அளவுக்கு லுக்கு வருமோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஓகே, சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி பேக் சைட்லேயுமே வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு நெக் தான் வந்து கொடுத்துருந்தேன். எப்பயுமே ஆஸ் யூஷுவல் எல்லோரும் கொடுப்பாங்கல்ல, யூ ஷேப், பா ஷேப், அந்த மாதிரி தான் வந்து எப்பயுமே நான் கொடுப்பேன். பட் இந்த டைம் வந்து கொஞ்சம் யூனிக்காக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆசை. ஸோ எனக்கு என் கையாலே பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நான் பிளான் பண்ண மாதிரியே பர்ஃபெக்டாக இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து எனக்கு வந்திருந்தது. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னோடய ஃபைனல் லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் ரெயின்ட்ராப் பேங்கிள்ஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அது வந்து போன வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க. நான் இன்ஸ்டாகிராமில் வாங்கி ஒரு சொதப்பலாகி செகண்ட் டைம் இது பர்ச்சேஸ் பண்ணேன். டசன் எனக்கு 260க்கு வந்து நான் ஒரு ஷோரூமில் வந்து வாங்கியிருந்தேன். சைடில் வந்து எல்லோ கலர் பேங்கிள்ஸ் வந்து பார்டர் பேங்கிள்ஸாக போடலாம். இதுதான் என்னுடைய பிளானாக இருந்தது ஆக்சுவலி. இப்போ நான் வச்சுருக்கேன் இல்லையா அந்த மாதிரி. பட் எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி ஸ்டோன் பேங்கிள்ஸ் இருந்ததுனால அதையும் கொஞ்சம் அட்டாச் பண்ணிக்கிட்டேன். எனக்கு கை ஃபுல்லாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஸோ நம்ம ஃபங்க்ஷன் இல்லையா, அதுக்கு போடாமல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் இதெல்லாம் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இப்படி தான் வந்து பேங்கிள்ஸ் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானிங்காக வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாப்பாக்காக நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா வந்து இந்த ஒரு ட்ரெஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். என்னன்னே தெரில, இந்த டைம் வந்து எனக்கு ஃபுல்லாக க்ரீன், இந்த டார்க் க்ரீன்லேயே வந்து கிடச்சிது. ஸோ நான் கடையில் வந்து தேடிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த ஒரு பட்டு பாவாடை சட்டை, மேபி அந்த துப்பட்டாவை நம்ம எப்படி வேணால் ஸ்டைல் பண்ணிக்கலாம், அதுக்கு கேட்லாக் கூட கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு லுக் வைஸ் தான் பார்க்குறதுக்கு இருக்கும். பாவாடை வந்து ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் பார்டரில் இருந்துச்சு. அண்ட் ஷர்ட் அப்புறம் வந்து துப்பட்டா இருக்கும். ஸோ இதுதான் வந்து நான் வாங்கியிருந்தேன். என்னென்னு தெரில, இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கன்ஃபார்ம் இதை தான் நான் வாங்கணும்னு எடுத்து வச்சுட்டேன். நான் எடுத்து வச்சோடனே ஆஸ் யூஷுவல் எல்லா கேர்ள்ஸும் எடுப்பாங்களே, யாராவது ஒரு ஆள் எடுக்கும்போது தான் இது நல்லா இருக்கே அப்படின்னு தோணும்ல. அந்த மாதிரி நான் இதை கையில் எடுத்து வச்சதுக்கப்புறம் ஒரு 2-3 மெம்பர்ஸ் வந்து எனக்கு இதே மாதிரி வேணும் ட்ரெஸ், இந்த மாதிரியே வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. பட் எப்படியோ எனக்கு வந்து நான் இதை வந்து ஃபஸ்ட்டாக பிக் பண்ணிட்டேன். அதனால் நான் கையிலே வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஷாலும் சூப்பராக ஷைனிங்காக இருந்துச்சு. இந்த ஒரு ட்ரெஸ் தான் வந்து பாப்பாக்காக நான் எடுத்திருந்தேன். ஷாலுமே கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பின்னாடி இந்த மாதிரி ஹூக் அந்த ஷர்ட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. உள்ளார வந்து நமக்கு ஹேண்டுமே கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி இதை நான் ஷாப்பில் பார்க்கவே இல்லை, வீட்டுக்கு வந்து தான் பார்த்தேன். அழகாக இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் போட்ட ஒரு கிளாத் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. வீட்டுக்கு வந்து தான் நான் இதை ஆக்சுவலி பார்த்தேன். நான் இப்படி தான் வந்து மேலே வந்து ஷர்ட் இருக்கும். பட் அந்த இடுப்புக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக தான் இருக்கும், ஸ்டைல் மாதிரி. ஸோ ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒயிட் அண்ட் க்ரீன் வரும். ஷாலும் இந்த மாதிரி சூப்பராக ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் வந்து வந்திருந்தது. ஸோ அதுக்கு மேட்சிங்காக நான் இந்த ஒரு பேங்கிள்ஸ் வாங்கினேன். ரேண்டமாக பேங்கிள்ஸ் வாங்குற ஐடியா இல்லை, பட் இந்த பேங்கிள்ஸ் வாங்கினோடனே பார்த்தோன்னே ஓகே பாப்பாவுக்கு சூட் ஆகுமே, இதுக்கு மேட்சிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேங்கிள்ஸும் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து பாப்பாக்காக இந்த நெக் பீஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து ஃபேன்சி செட்டு. ஆக்சுவலி எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி செட்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவளுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு நெக் பீஸ் வந்து வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்காக நான் என்னெல்லாம் வந்து ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா என்னுடைய hair straightener and crimper and ட்ரையரும் எடுத்து வச்சுருந்தேன். பட் இதை வந்து ஷோ பண்ண மறந்துட்டேன். அடுத்து வந்து டாஃப்ட்லேருந்து இந்த ஒரு ஸ்ப்ரே, அடுத்து ஷைன் ஸ்ப்ரே எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு ஹேர் எக்ஸ்டென்ஷியல் வச்சு தான் ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளானு. எப்படியோ பர்ஃபெக்டாக நான் பிளான் பண்ண மாதிரியே ஹேர் ஸ்டைலும் நான் போட்டிருந்தேன். அதுக்காக தான் எக்ஸ்டென்ஷியலும் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலி 2 எக்ஸ்டென்ஷியல் நான் வாங்கியிருந்தேன். ஒன்று ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு, இன்னொன்று வந்து இதுதான். இது ஆக்சுவலி ஷார்ட்டாக இருக்கும். என்னுடைய ஹேரை விட இது ஷார்ட் ஹேர் தான். ஸோ இதை வந்து அன்னிக்கு வந்து நான் கொடுத்துட்டேன். அன்னிக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹேர் எக்ஸ்டென்ஷியல் வச்சு அவங்களுக்கு வந்து பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒரு hair extension I think 480 500 something வந்துச்சு எனக்கு. ஷார்ட் ஹேர் தான். ஸோ எனக்கு சூட் ஆகலை. ஸோ அன்னிக்காக நான் வச்சுருந்தேன். ஆல்ரெடி நான் வச்சுருந்த ஹேர் எக்ஸ்டென்ஷன் எனக்கு சூட் ஆச்சு, அதனால் அதை நான் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன். நான் வந்து பிளானிங்கே எனக்கு என்னென்னா கோவிலில் வைக்கிறதுனால பயங்கர வெயில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நமக்கு பேட்சிங் இருக்கக்கூடாதுங்கிறதுனால லைட்டாக மட்டும் ஃபவுண்டேஷன் போட்டுக்கணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இந்த ஒரு ஃபவுண்டேஷன் பேலட் வந்து எடுத்துட்டேன், க்ரைலானோட இது. நெக்ஸ்ட்டு எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி என்னுடைய ஐ லுக்குக்கு தேவையானது ஐப்ரோஸ், ஹைலைட்டர், இதை வந்து நான் எப்பயுமே இப்போ மறக்காமல் ஃபேஸ்க்கு வந்து நான் என்ன போடுறேனோ இல்லையோ ஸ்கின்னுக்கு, பட் இதெல்லாம் வந்து ப்ராப்பராக வந்து எடுத்துருவேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பர்ஸ் அழகாக இருக்குல்ல, இதை வாங்கி ஃபியூ இயர்ஸ், என்ன சொல்கிறது, 7 இயர்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது வாங்கின பர்ஸ் இன்னமும் என்கிட்ட இருக்குது. ஸோ இந்த பர்ஸில் ஃபுல்லாக நான் வந்து ஹேருக்கு தேவையானதெல்லாம் நான் தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி இது வந்து ஜுவல்லரிக்கு வந்து மூவ் ஆகும்ல ஜுவல்லரி, ஸோ அதுக்கு வந்து மூவ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த ஒரு ஸ்டிக்கர் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு எல்லோ கலர் சாரீ கட்டுறதுனால எல்லோ கலர் ஃப்ளவர் வச்சுருந்தேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் மஸ்ட்டாக தேவையானது ப்ரீ ப்ளீட் பண்ணுறதுக்காக கிளிப்ஸு, அப்புறம் சம் செக்ஷன் கிளிப்ஸு, இதெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். த்ரெட்டும் எடுத்து வச்சுருந்தேன். Because என்னுடைய ஹேர் ஸ்டைலில் பின்னாடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க இமேஜில், அதில் வந்து அந்த ஜடை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் த்ரெட்டு அண்ட் நீடில் வந்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ப்ரஷ் க்ளீனர் வச்சுருந்தேன். Because எங்கள் அண்ணிக்கு வந்து நான் ஃபவுண்டேஷன் போட்டுட்டு எனக்கு ஃபவுண்டேஷன் போடுறது வேறு ஷேடு இல்லையா, ஸோ அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நான் க்ளீனரும் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட்டு ரொம்ப மஸ்டானது என்னுடைய ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு இந்த ஒரு ஆம்ஸ் பேட் எடுத்திருந்தேன். இது எப்பயுமே நான் மஸ்ட்டாக வச்சுருப்பேன், அதுவும் சம்மரில் கண்டிப்பாக வச்சுருப்பேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சம் பிந்திஸ் வந்து எடுத்திருந்தேன். எப்பயுமே இந்த குட்டி போட்டுலாம் வந்து நான் டெய்லி யூஸ்க்கு தான் யூஸ் பண்ணோம். பட் எதுக்கும் இருக்கட்டும்னு வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு 4-5 அட்டை வந்து எடுத்திருந்தேன் நான், இதில் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிக் பவுச்சில் வந்து கொஞ்சம் மேக்கப்புக்கு தேவையானதெல்லாம் வச்சுருந்தேன். இந்த பவுச்சில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஐ ஷேடோ பேலட். இது வந்து ஐ ஷேடோ பண்ணுறதுக்கு இல்லை, நான் எப்பயுமே ஐ ஷேடோ பண்ணவே மாட்டேன். இந்த ஒரு பிளாக் கலர் ஷேடோக்காக தான் நான் வச்சுருந்தேன். ஏன் அப்படின்னா எனக்கு வந்து ஸ்கேல்ப் வந்து கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கவரப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேலட் வந்து எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு ஃபவுண்டேஷன்லாம் வந்து நான் மிக்ஸ் பண்ணுறதுக்காக பிளண்டிங் லிக்யூடு வந்து எடுத்திருந்தேன். நெக்ஸ்ட்டு சம் நெயில் பாலிஷ், அன்னி சாரிக்கு மேட்சிங்காக கொஞ்சம் நெயில் பாலிஷ் எடுத்திருந்தேன். ஹேர் பின்ஸ், அப்புறம் again highlighter, then brush, foundation brush வந்து எடுத்திருந்தேன். ரொம்ப அது எல்லா ப்ரஷ்லாம் எடுக்கல, ஃபவுண்டேஷன் ப்ரஷ் ஒரு சில ப்ரஷஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். Lip liner, lipstick, compact powder வந்து நான் யூஸ் பண்ண மாட்டேன், பட் எதுக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். அப்புறம் சம் கோம்ப், செக்ஷன் கோம்பும் எடுத்திருந்தேன். கலர் கரெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரஷ் எடுத்திருந்தேன். பட் இது எதுவுமே நான் பண்ணலை, ஒன்லி ஃபவுண்டேஷன் மட்டும்தான் போட்டிருந்தேன். Because எனக்கு வந்து இந்த திட்டு திட்டு ஆகிறதுலாம் ரொம்ப பிடிக்காது. அதனால் நான் என்ன பண்ணிக்கிட்டேன்னா, பிஃபோர் 1 வீக்காக நான் ஸ்கின் கேர் வந்து எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து என்னுடைய ஸ்கின்னை பார்த்துட்டு என்னடி எவ்வளோ மேக்கப் போட்டிருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. ஆக்சுவலி உண்மை என்னென்னா, மேக்கப்லாம் நான் அதிகமாக போடல. 1 வீக் பிஃபோராகவே நான் ஸ்கின் கேரில் இறங்கிட்டேன். ஸ்கின் கேர் ரொம்ப மஸ்ட்டு. ஸோ ஸ்கின் கேர் எடுத்ததுனால தான் ஸ்கின் வந்து எனக்கு க்ளோவாக இருந்ததுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இது ரொம்ப மஸ்ட்டு, இதை காமிக்கவே நான் மறந்துட்டேன். Safety pin and U pin, normal hair pins இதெல்லாம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பர். நான் எப்பயுமே வந்து ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி ஸ்பெஷல் டேவுக்கு இந்த மாதிரி ஹீல் ஸ்லிப்பர் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ ஸ்லிப்பரும் நான் வந்து தனியாக எடுத்துட்டேன். Because இதெல்லாம் வந்து போட்டுக்கிட்டு என்னால் ட்ரெயின் ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ நான் எப்பயுமே வந்து தனியாக கேரி பண்ணிப்பேன். நெக்ஸ்ட்டு மெயினாக நான் என்ன ஹேண்ட்பேக் அன்னைக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அது உள்ளேயும் நான் என்ன வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரிப்பேர் பிளான் பண்ணிக்கிட்டேன். வாட்டர் பாட்டில் வந்து பேசிக்காக நான் வந்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பேபி வச்சுருக்கிறதுனால நான் சம் டிஷ்யூஸ் அண்ட் வைப்ஸ் எடுத்துக்கிட்டேன். எனக்கு இது ரொம்ப கண்டிப்பாக தேவைப்படும். எல்லாருக்குமே நான் கேஷுவலாக வந்து வைப்ஸ் அண்ட் டிஷ்யூ வந்து கண்டிப்பாக ட்ராவல் டைமில் தேவைப்படும். ஸோ அந்த டைமில் வெயில் டைம் வரையா, ஸோ அதனால் வந்து இதெல்லாம் நான் டேக் கேர் பண்ணிக்கிட்டேன், எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த பவுச்சில் வந்து கொஞ்சம் இப்போ அமௌண்ட்லாம் வச்சுருந்தேன், மேபி தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு குட்டி பர்ஸில் வந்து வச்சுட்டேன். அண்ட் சைட் ஜிப்பில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன குட்டியாக ஒரு மிரர் வந்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து இப்போ ரீசெண்டாக பர்ச்சேஸ் பண்ணது தான். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் வந்து கேரி பண்ணிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது எனக்கு. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு மிரர் வந்து எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு லிப்ஸ்டிக் ஷேட் வந்து ஒன்று எடுத்துட்டேன். இதெல்லாம் நான் கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டேன், மேபி தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு லிப்ஸ்டிக் ஒன்று வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான். இந்த திங்ஸ் மட்டும் இந்த குட்டியாக ஒரு ஹேண்ட்பேக்கில் வந்து வச்சுட்டேன். சைடில் வந்து இந்த கீ செயினும் இப்போ தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி நான் எல்லோ சாரீ தான் கட்டுறேன். ஸோ அதுக்கு மேட்சிங்காக இந்த எல்லோ கலரில் ஒரு கீ செயின் வந்து போட்டு இந்த ஹேண்ட்பேக்கை நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு தான் என்னுடைய ட்ராலிலே நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக என்ன அப்படின்னா வந்து இந்த ஒரு டெக்கோர் ஐட்டம்ஸ். ஸோ அத்தை முறைங்கிறதுனால நான் வந்து இந்த சீர்வரிசை தட்டுலாம் வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த ஒரு பிளேட் வந்து ஒன்லி ட்ரெஸ்ஸும் ஜுவல்லரியும் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ட்ரேவை நான் வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பிளேட்ஸ் இந்த மாதிரி வச்சுருந்தேன். அந்த இது எடுக்கிறதுக்காக இந்த ஒரு நெட் கிளாத் வாங்கியிருந்தேன். Because நானே வந்து டெக்கோர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் நான் ஆர்டர்லாம் எங்கேயும் கொடுக்கல, நானே பிளான் பண்ணணும், நானே பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் வந்து நெட் கிளாத்து, அப்புறம் வந்து இந்த கிஃப்ட் டேப் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தேன் ரெட் கலரில். இது வந்து ரோஸ், I think ஒரு பீஸு 10 ஆர் சம்திங் தெரியல. நான் 50 பிளேட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ 50 ஃப்ளவர் வாங்கியிருந்தேன். க்யூட்டாக இருந்தது. இதை நம்ம வந்து முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஃப்ளவர் வாஷ் மாதிரி அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஃப்ளவர்லாம் நான் வந்து வச்சுருந்தேன். இந்த சீர் வரிசை தட்டெல்லாம் வந்து நான் தான் பிளான் பண்ணியிருந்தேன், நானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதை வந்து என்னால் வீடியோ கவர் பண்ண முடியல. ஸோ உங்களுக்கு ஃபோட்டோ மட்டும் நான் அட்டாச் பண்ணுறேன். நான் தான் வந்து இது செல்ஃபாகவே நான் ரெடி பண்ணது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த மாதிரி லீஃப்லாம் வந்து நானே பர்ச்சேஸ் பண்ணி நான் ரெடி பண்ணேன். எனக்கு அதில் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்னுடைய அண்ணன் பொண்ணுக்கு நானே இதெல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ ஃபைனலாக இதை தான் வந்து நான் வந்து ப்ரிப்பராக எல்லாத்தையும் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் தான் வந்து ட்ராலியில் எடுத்து வைக்கணும். ஸோ இந்த திங்ஸ் எல்லாம் வந்து நான் கேரி பண்ணிட்டு போக போகிறேன் ஊருக்கு. ஸோ என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.